சமத்துவத்திற்கான குரல் Kalaiyaruvi சமூக ஊடக தொலைக்காட்சி. Kalaiyaruvi தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் A C M ருமைஸ். முதலில் தலைப்புச் செய்திகள். நிதி அமைச்சின் கடமையை பொறுப்பேற்ற ஜனாதிபதி. அசுவசும விண்ணப்பங்களுக்கு கால அவகாசம். குளியாப்பிட்டிய விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பலி. ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சிஐடியில் மற்றுமொரு முறைப்பாடு. குறைக்கப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் வர்த்தமானி வெளியீடு. அவை இன்றைய தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். பொதுமக்கள் கொண்டிருக்கும் எதிர்பார்ப்புகளை தற்போதைய அரசாங்கம் நிறைவேற்ற தவறினால் நம்பிக்கையான எதிர்காலம் தொடர்பில் மக்கள் காணும் கனவுகளும் பொய்யாகிவிடும் என்றும் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அரசாங்கத்தை உருவாக்க அரச ஊழியர்கள் தம்மை அர்ப்பணிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக நேற்று தமது கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் பணிக்குழாம் முன்னிலையில் ஆற்றிய உரையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சுக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு பணியாளர்கள் அன்புடன் வரவேற்பு அளித்தனர். கடந்த காலத்தில் பொருளாதார வீழ்ச்சிக்கு முகம் கொடுத்து நாட்டை காப்பாற்றுவதற்கு நிதியமைச்சின் அதிகாரிகள் வழங்கிய பங்களிப்பை நன்றியுடன் பாராட்டிய ஜனாதிபதி எதிர்கால இலக்குகளை அடைவதற்கு அனைவரினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியல் மாற்றங்களின் போது அரச ஊழியர்களை முன்னைய செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு மதிப்பீடு செய்த வரலாறுகள் உண்டு எனவும், ஆனால் இனிவரும் காலங்களில் அரச ஊழியர்கள் ஆற்றப்போகும் பணியே அவர்களை மதிப்பீடு செய்யும் காரணியாக இருக்கும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச ஊழியர்கள் தமது கடமைகளை நிறைவேற்றுவதில் ஏதேனும் அநீதி அல்லது தவறுகள் இடம்பெற்றால் அவர்களுக்காக முன்னிலையாவதாகவும் அவர்களுக்காக நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்தார். ஊடகங்களுக்கு முன்பாக அதிகாரிகளை அச்சுறுத்துவது, அவர்களின் கருத்துக்களை புறக்கணிப்பது போன்ற செயற்பாடுகள் தமது அரசாங்கத்தின் கொள்கை அல்ல எனவும் சுய ஒழுக்கம் மற்றும் பொறுப்பு கூறலை உருவாக்குவதே புதிய மாற்றத்தின் அணுகுமுறையாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்காக ஒன்றுபடுமாறு அனைத்து அரசாங்க அதிகாரிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். அஸ்வசும நலன்புரி திட்டத்துக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்காக மேலதிக கால அவகாசத்தை வழங்குவதற்கு நலன்புரி சபை தீர்மானித்துள்ளது. இதற்கு முன் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் நாளை மறுதினம் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் விண்ணப்பங்களை பிரதேச செயலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அதன் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை குறைபாடுகளை தெரிவிக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அஸ்வசும திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் நன்மைகளை எதிர்பார்த்து இரண்டாம் கட்டமாக நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் நலன்புரி சபை சுட்டிக்காட்டியுள்ளது.
இன்று அதிகாலை குளியாப்பிட்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். குளியாப்பிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குளியாப்பிட்டி ஹெட்டிபொல வீதியில் கம்புராபுல பாலத்திற்கு அருகில் புஜ்கம்பு ஓயாவில் இந்த ஜீப் வண்டி வீழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குளியாப்பிட்டியவில் இருந்து ஹெட்டிபொல நோக்கி சென்ற ஜீப் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. விபத்து இடம்பெற்ற இடம் வளைவுகள் நிறைந்த பகுதி எனவும் தற்போதைய விசாரணைகளின்படி வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி ஆற்றில் வீழ்ந்ததாக தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கிரேனின் உதவியுடன் ஆற்றில் வீழ்ந்த ஜீப் வண்டியை வெளியில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் வாகனத்தில் சிக்கிய இருவர் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஏழு வயதுகளுடைய குருநாகல் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் இருவரும் சகோதரர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. சடலங்கள் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டு பின்னர் ஒப்படைக்கப்பட்டது. குளியாப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் மற்றுமொரு முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் குழுவொன்றினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் அவர் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவித்ததாக குறிப்பிட்டு குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரியுள்ளனர். இதேவேளை நாடாளுமன்ற சம்பிரதாயத்திற்கு ஏற்ற வகையில் உறுப்பினர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என கெஃபே எனப்படும் நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனுபவித்து வந்த சில சலுகைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக இதுவரை காலமும் கைத்துப்பாக்கி வழங்கப்பட்டு வந்த நிலையில் அந்த வசதியை நீக்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளதுடன் இதுவும் பெருமளவில் நீக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த வரியில்லா வாகன அனுமதி பத்திரமும் நீக்கப்பட உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு முகம்மது சாலி நலீமின் பெயரை கொண்ட வர்த்தமானி அறிவித்தலை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு எண்பத்தேழாயிரத்து முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை வென்றது. இதன்படி குறித்த கட்சிக்கு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி ஒன்று கிடைத்துள்ளதுடன் முகம்மது சாலி நலீம் என்பவருக்கு குறித்த எம்பி பதவிக்கு நியமிக்க கட்சி தீர்மானித்திருந்தது. இவர் ஏறாவூர் நகரசபையின் முன்னாள் நகரசபை தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் முடிவடைந்தன.